அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Karur Classic Kitchen. Karur JCI Diamonds நடத்தின ஆரோக்கிய உணவு திருவிழாவோட சின்ன vlog தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். JCI Karur diamonds அவங்க வந்து ஒரு ஆரோக்கிய உணவு திருவிழா போட்டி வந்து ஆர்கனைஸ் பண்ணி அதுக்கு எங்களை ஜட்ஜஸாக இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நானும் சரசு சமையல் சரசு ஆண்டின்னு தான் ஜட்ஜாக போயிருந்தோங்க. ஈவினிங் ஒரு 4 o'clock மேலே நாங்கள் சரஸ்வதி வெங்கட்ராமன் மஹாலுக்கு ரீச் ஆனோம். எல்லாருமே ஜேசிஐ மெம்பர்ஸ் எல்லாருமே வாசல் வரைக்கும் வந்து ரொம்ப அன்பாக உபசரித்து உள்ளே அழைச்சிக்கிட்டு போனாங்க. ஸ்டேஜ் எல்லாமே ரெடியாக இருந்ததுங்க. அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சரஸ்வதி வெங்கட்ராமன் மஹாலோட பஃபே ஹாலில் தான் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. பார்ட்டிசிபெண்ட்ஸ்லாம் அதுக்கு முதல்லே வந்து அசம்பிள் ஆகி அவங்களோட டிஷ்ஷஸ்லாம் வந்து டிஸ்பிளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க டிஸ்பிளே முடித்ததுக்கப்புறமா தான் நாங்கள் ஜட்ஜ்மெண்ட் ஆரம்பிக்கணும். அதுக்காக அவங்க டிஸ்பிளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. வந்திருந்த சீஃப் கெஸ்ட்டுக்கு ப்ரைஸ் வின்னர்ஸ்க்கெலாம் எல்லாமே வந்து ஷீல்ட் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கும் போதும் ஒவ்வொருத்தரையும் என்ட்ரன்ஸ்லேருந்து ஸ்டேஜ்க்கு வந்து எல்லாத்தையுமே இன்வைட் பண்ணி welcome பண்ணி அவங்க ஸ்டேஜ்க்கு வர வரைக்கும் வெயிட் பண்ணி பொறுமையாக எல்லாத்தையும் ஒவ்வொருத்தரையும் இதே மாதிரி தான் நாங்கள் 2 ஜட்ஜஸ்ஸு, 3 சீஃப் கெஸ்ட்டு, அதே மாதிரி ஜேசிஐ மெம்பர்ஸு எல்லாரையும் ஒவ்வொருத்தராக இதே மாதிரி ஸ்டேஜுக்கு கூப்பிட்டு எல்லோரும் ஸ்டேஜுக்கு ரீச் ஆனதுக்கப்புறமா ஜேசியோட ப்ரெசன்ட் சேர்பர்சன் வந்து ஒவ்வொருத்தரையும் welcome பண்ணி அவங்கள வந்து எல்லாத்துக்கும் இன்ட்ரோ பண்ணாங்க. அவங்களோட ப்ரொஃபஷனோட அவங்கள வந்து இன்ட்ரோ பண்ணி கொடுத்தாங்க. இந்த இன்ட்ரொடக்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா ஒவ்வொருத்தரை பற்றியும் ஒவ்வொரு ஷார்ட் இன்ட்ரோ அவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்கங்கிறத வந்து சொன்னாங்க.
She completed her BSc Clinical Nutrition and Dietetics in Avinashilingam Deemed University, Coimbatore. She is basically a homemaker, passionate about nutritious cooking, art and making crafts. With the great support of her family and friends, she started a YouTube channel named Karur Classic Kitchen in 2020. It is gradually growing and is currently having 15.6K subscribers. Her ultimate aim is to give recipes with nutritive values. She is concentrating on brownie orders too. She has multiple wings as like cooking. She has started her own handcrafted business named The Gift Star, a personalized gift hamper making. She extended her creativity in plate decorations too. We are happy to have the multi-talented.
Personality in our show. I welcome you once again, ma'am. Thank you.
என்னை பற்றியான இன்ட்ரோ கொடுத்தது வந்து ஜேசிஐ மெம்பர் ஜெய்ஸ்ரீ ரமேஷ். அவங்க இன்ட்ரோ கொடுத்து முடித்ததுக்கப்புறமா சீஃப் கெஸ்ட்டும் நாங்களும் சேர்ந்து குத்துவிளக்கு ஏற்றிட்டு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபங்க்ஷனில் என்னென்ன விதிமுறைகள் இருக்குது, எப்படியெல்லாம் நாங்கள் ஜட்ஜ் பண்ணுவோங்கிறத சரஸ் ஆண்டி வந்து தெளிவாக எல்லா பார்ட்டிசிபெண்ட்ஸ்க்கும் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க.
அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நானும் இந்த மாதிரி போட்டியிலலாம் கலந்துக்கிட்டு தான் இந்த அளவுக்கு இன்னைக்கு வந்திருக்கேன். சமையல் போட்டி அப்படின்னாவே நமக்கு ஒரு ஆர்வம் இல்லைங்களா? ஆர்வம் மட்டும் இல்லை, நம்ம வந்து ஆரோக்கியத்தை பேணி நம்முடைய உணவுகளை வீட்லேயுமே இந்த மாதிரி எல்லாம் தயாரிக்கணும். இப்போ நீங்கள் எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. நாங்கள் வந்து ஜட்ஜஸும் நாங்கள் ஆவலோட உங்களோட எல்லா ரெசிபிஸையும் நாங்கள் டேஸ்ட் பண்ண காத்துட்டு இருக்கோம். உங்களை ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வைக்க விரும்பல. நாங்கள் வந்து திறமையானவர்கள், அதாவது நல்ல முறையில் ஆரோக்கியமாக செஞ்சுட்டு வர்றதை தான் நாங்கள் வந்து செலக்ட் பண்ணுவோம். இவங்க தான் அவங்க தாங்கிற ஒரு இதெல்லாம் இருக்காது. நம்ம வந்து எல்லாருமே கலந்துக்கிறோம். அனைவருக்குமே சிறப்பு பரிசுகள் எல்லாமே இருக்கு. அதனால வந்து தகுதியான முறையில் தகுதியான பரிசு நாங்கள் தேர்ந்தெடுக்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். அனைவருமே சிறப்பாக செஞ்சுட்டு வந்திருப்பீங்க. இப்பயே நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு அடுத்து ஸ்டார்ட் பண்ணுறோம். யாருமே வந்து இப்போ இவங்க தான் வேணும் அவங்க தான் வேணும் அந்த பார்சியாலிட்டிலாம் கிடையாது. நீங்கள் என்ன பண்ணிட்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிறதையெல்லாம் நாங்கள் வந்து நீங்கள் இல்லாமல் ஜட்ஜ் பண்ணால் எங்களுக்கு நல்லாயிருக்கும். அதனால் வந்து அதில் டைமிங்கும் கொஞ்சம் அதிகமாக எடுக்கும். அதனால் நீங்கள் எல்லாமே வந்து வெளியில் வந்து சேர்ஸ் போட்டிருக்காங்க. நாங்கள் ஜட்ஜ் பண்ணுற வரைக்கும் நீங்கள் அன்போட காத்திருக்கணும்னு சொல்லிட்டு கனிவோட கேட்டுக்கிறேன்.
ஆன்ட்டி சொன்ன மாதிரி பார்ட்டிசிபெண்ட்ஸ் உள்ளே இருந்து நாங்கள் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு போனால் ரொம்பவே டிலே ஆகும். அதனால் பார்ட்டிசிபெண்ட்ஸ் எல்லாம் ரெஸ்டிங் ஏரியாவுக்கு அனுப்பிட்டு நாங்கள் ரெண்டு டீமாக பிரிஞ்சு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்தோம். எங்கள் கூட பார்த்திங்கன்னா ரெண்டு டாக்டர்ஸ் வந்திருந்தாங்க. டாக்டர் கஸ்தூரி பாரத், அவங்க வந்து கைனகாலஜிஸ்ட். அப்புறம் டாக்டர் திவ்யா கோகுல், அவங்க கன்சல்டன்ட் ஃபிசிஷியன், அப்போலோவில் ஒர்க் பண்ணுறாங்க. ஆன்ட்டி கூட டாக்டர் ரோஹிணி மேம் போயிருந்தாங்க. அவங்க வந்து ஸ்கின் அண்ட் லேசர் காஸ்மெட்டாலஜி, அவங்களும் தனியாக ஹாஸ்பிட்டல் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. நாங்கள் ரெண்டு டீமாக பிரிஞ்சு மொத்தமாக 96 பார்ட்டிசிபெண்ட்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. நிறையா பேக்கிங் ஐட்டம்ஸ் தான் இருந்தது. இது வந்து ஹெல்தி குக்கிங்னு சொல்லனால நிறைய மில்லட்ஸ் வச்சு ப்ரௌனீஸு, குக்கீஸு இந்த மாதிரி நிறையா பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் உருண்டை வகைகள் நிறையா பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே எப்படி ஜட்ஜ் பண்ணுறதுங்கிறதுக்கு ரொம்பவே சிரமப்பட்டோம் கண்டிப்பாக உண்மையை சொல்ல போகணுன்னா. அப்புறம் யூஸ்வலாக இருக்கிற ரெசிபிஸ் இல்லாமல் எதெல்லாம் ரொம்ப யூனிக்காக, டிஃப்ரெண்ட்டாக, அதே சமயம் எது வந்து ரொம்ப ஹெல்த் வைஸ் நல்லது, அந்த ஆஸ்பெக்ட்ஸில் தான் நாங்கள் மார்க் வந்து கொடுத்துக்கிட்டு வந்தோம். நாங்கள் ஜட்ஜ் பண்ணதும் சரஸ் ஆண்டி ஜட்ஜ் பண்ணதையும் ரெண்டையும் கம்பைன் பண்ணிவிட்டு அதில் எது பெஸ்ட்டாக இருந்ததோ அதுக்கு தான் ப்ரைஸ் கொடுத்தோம். இப்போ எல்லோரும் என்னென்ன டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்கங்கிறது உங்களுக்கு ஒரு கிளான்ஸ் அப்படியே எல்லாம் ஃபுல்லாக இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கோம் பாருங்கள். நிறைய பேர் ரொம்பவே மெனக்கெட்டு அவங்களோட டேலண்ட் எல்லாம் காமிக்கணுங்கிறதுக்காக நல்லா டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. நல்லா சமைச்சும் கொண்டு வந்திருந்தாங்க. ஒரு சிலர் வந்து யூஸ்வலாக செய்கிற வீட்டில் செய்கிறதவே வந்து எப்படி யூனிக்காக செய்யலாங்கிறதையும் பார்த்து பார்த்து பண்ணி கொண்டு வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. ஜட்ஜ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சிரமமாக தான் இருந்தது. நிறைய பேர் நான் சொன்ன மாதிரி இங்கே பாருங்கள், குக்கீஸு, கேக்ஸு, பேக்கரி ஐட்டம்ஸ் தான் ரொம்ப நிறையா இருந்தது. நிறையா ஹோம் பேக்கர்ஸ் கூட இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. நிறையா ஹோம் மேக்கர்ஸ் இந்த மாதிரி இனிஷியேட்டிவ் எடுத்து காம்படிஷனுக்கு வர்றது ரொம்பவே நல்லதுங்க. அப்போ தான் அடுத்தவங்க என்ன செய்கிறாங்க, போகும்போது நம்ம குழந்தைங்களுக்கு என்ன புது புது டிஷ் கொடுக்கலாங்கிறதையும் நம்மளால் கற்றுக்க முடியும். நாங்களும் இதில் பார்த்து நிறையா டிஷ் வந்து புதுசாக இருக்கேன்னு வியந்ததெல்லாமே இருக்குது. அதெல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். யூஸ்வலாக செய்கிற பிரியாணி, அந்த மில்லட்ஸ் வச்சு செய்கிற உருண்டை தான் மேக்ஸிமம் இருந்தது. இருந்தாலும் அதை தவிர்த்து நிறையா புது விதமான டிஷ்ஷஸும் இருந்தது. நான் செலக்ட் பண்ணதில் எது பெஸ்ட்டோ அதை வந்து சரஸ் ஆண்டி வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அவங்களும் அதுக்கு மார்க் கொடுத்தாங்க. அவங்க செலக்ட் பண்ணதில் பெஸ்ட்டான இருந்த டாப் 10ல் நாங்கள் 3 பேரும் போய் டேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு நாங்களும் மார்க் கொடுத்து ரெண்டையும் கம்பைன் பண்ணி ஓவராலாக ஒரு 10 வின்னர்ஸ் வந்து நாங்கள் செலக்ட் பண்ணோம். 5 ப்ரைஸ் வின்னர்ஸ், அதுக்கப்புறம் 5 ஆறுதல் பரிசுக கொடுத்தாங்க. 10 பேர் இல்லாமல் வந்த எல்லாருக்குமே ஜேசிஐ வந்து ரொம்பவே நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி எல்லாத்துக்கும் ஒரு கிஃப்ட் ஹேம்பர் கொடுத்துருந்தாங்க. குக்கிங் காம்படிஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இன் பர்சனாக ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி என்னை வர சொல்லி என்னென்ன ஆஸ்பெக்ட்ஸில் நாங்கள் ஜட்ஜ் பண்ணுவோங்கிறத கேட்டுட்டு எங்களுக்கு என்னென்ன நீட்ஸ் அங்கே இருக்கும், இந்த மாதிரி டிஷ்யூஸ், ஸ்பூன்ஸு, இந்த மாதிரி என்னென்ன வேணுங்கிறது எல்லாமே நீட்டாக நோட் பண்ணி எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் நல்லா பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதுக்காக அவங்க எல்லாத்துக்குமே ரொம்பவே தேங்க்ஸுங்க. அதே மாதிரி இந்த காம்படிஷனை ஆர்கனைஸ் பண்ணி எல்லாத்துக்கும் வந்து ரொம்பவே சிறப்பாக பண்ணி கொடுத்த ஜேசிஐ கரூர் டைமண்ட்ஸ்க்கு ரொம்ப நன்றிங்க. இதில் ஒர்க் பண்ண எல்லாரும், நான் தெரிஞ்ச ஒரு சிலரோட பேர் மட்டும் இங்கே சொல்கிறேன், விட்டு போனவங்க யாரும் வருத்தப்பட வேண்டாம். President Nagaraj, IPP Suryakumar, secretary Manikandan, treasurer Suresh, இவங்களுக்கு கைடாக இருந்து ஒர்க் பண்ண Venkatesh, Vijayan, project chairman Ramanathan, project director Vinod, project coordinator Shanmugam, அது இல்லாமல் பேக்கெட்லேருந்து ஒர்க் பண்ண லேடிஸ் வந்து ஜெய்ஸ்ரீ, இந்த மாதிரி நிறையா இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவே thanks. Bharathi, Jayashree, எனக்கு ஒரு சிலர் பேர் மட்டும்தான் தெரியும். அம்மு, ஹேமா, இவங்கெல்லாம் தான் எனக்கு தெரிஞ்சவங்க. தெரியாதவங்க பேர் விட்டு போயிருந்ததுன்னா ரொம்பவே சாரி. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாம் கிட்டத்தட்ட ஜட்ஜ்மெண்ட் முடிச்சுட்டு ஃபைனல் ரிசல்ட்ஸ் வந்து ஆன்ட்டி கூட சேர்ந்து கம்பைன் பண்ணி எடுக்கிறதுக்காக எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ வந்து டாக்டர் கஸ்தூரியும் டாக்டர் திவ்யாவும் நீங்கள் வந்து இவ்வளோ ஐட்டம்ஸ் இருக்குது எப்படி ஜட்ஜ் பண்ணுவீங்கங்கிற ஒரு கொஷின் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருந்தேன். என்னென்னா, எந்த உணவு வந்து நம்ம சமைச்சு கொண்டு வந்து காம்படிஷனுக்கு கொடுக்குறோமோ அதோட பதம் வந்து மாறாமல் இருக்கணும் டேஸ்ட் பண்ணுறப்ப. இப்போ அவங்க காலையிலேயே வீட்டில் செஞ்சுருப்பாங்க, இல்லைன்னா மதியம் வீட்டில் செஞ்சுருப்பாங்க. கொண்டாந்து டிஸ்பிளே பண்ணி நாங்கள் டேஸ்ட் பண்ணும்போது ஈவினிங் ஆகிடும். அந்த டைம் வரைக்கும் அதோட டேஸ்ட் வந்து மாறும். ஒரு சில உணவு வந்து சூடாக சாப்பிட்டா மட்டும்தான் நல்லாயிருக்கும், ஒரு சிலது வந்து ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும். அந்த மாதிரி வைஸாக திங்க் பண்ணி ரெசிபி செலக்ட் பண்ணி கொண்டாந்து கொடுக்குறவங்களுக்கு தான் நிச்சயம் ப்ரைஸ் கிடைக்குங்கிறத வந்து அவங்களுக்கு சொல்லியிருந்தேன். இந்த ஒரு டிப் தான் நான் பேசும்போதும் பார்ட்டிசிபென்ட்ஸ்க்கும் சொல்லியிருந்தேன். எங்கேயாவது காம்படிஷனுக்கு போகும்போது அந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணுறது வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிறது வந்து ஒரு சின்ன டிப் நோட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். நிறைய டிஷ்ஷஸ் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. எதை விடுறது எதை பார்க்குறதுங்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டோம். இந்த மாதிரி எல்லாருமே வந்து டிஸ்பிளே பண்ணப்போ கூட ரெசிபி கார்டும் வச்சுருந்தாங்க. அதனால் அவங்க என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க, அதில் ஹெல்த்தியர் வெர்ஷன் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத வந்து எங்களால் பார்க்க முடிஞ்சுது. நாங்கள் ஃபைனலாக ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி எதை வந்து ப்ரைஸுக்கு செலக்ட் பண்ணலாங்கிறத ஃபைனல் டெசிஷன் வந்து பார்த்துட்டு இருந்தப்ப கூட ஜேசிஐ மெம்பர்ஸும் வந்திருந்தாங்க. நாங்கள் எல்லாமே ஜட்ஜ்மெண்ட் முடித்ததுக்கு அப்புறமா ஜேசிஐ மெம்பர்ஸும் உள்ளே வந்து எல்லா டிஷ்ஷஸையும் பார்த்துட்டு நாங்கள் அவங்களையும் கூப்பிட்டு நாங்கள் இது இதுக்கெலாம் ப்ரைஸ் அலாட் பண்ணியிருக்கோம், கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்டையும் சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து டெசிஷன் வந்து ஃபைனல் பண்ணினோம். இப்போ ஆன்ட்டி டேஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறது பார்த்திங்கன்னா கொய்யா பழத்தில் ஐஸ்கிரீம் செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. இவங்களுக்கு இது வந்து ராகி முறுக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு யூனிக்காக இருந்ததையும் தன்னை கடைசியில் எல்லாமே டேஸ்ட் பண்ணோம். லாஸ்ட்டாக ஃபஸ்ட் ப்ரைஸ் எது கிடைக்குங்கிறதுக்காக நாங்கள் டிஸ்கஸ் பண்ணும்போது இந்த நாங்கள் நிற்கிற அந்த டிஷ்ஷோட பிளேட்டிங் வந்து ரொம்பவே அழகாக இருந்தது, ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது, ரொம்ப மெனக்கட்டும் செஞ்சுருந்தாங்க. இந்த ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாம் பார்த்து நாங்கள் ஃபைனலாக ஒரு டெசிஷனுக்கு வந்து எல்லாமே ஃபைனல் பண்ணிட்டோங்க. இந்த குக்கிங் காம்படிஷனை பொறுத்த வரைக்கும் 10 பேர்த்துக்கு ப்ரைஸ் கொடுத்துருப்பாங்கன்னு நான் முதல்லே சொல்லியிருந்தேன். அதில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினவங்க வீட்லேயே டோஃபு ரெடி பண்ணி சோயா மில்கில் பன்னீர் செஞ்சு, அது தான் டோஃபுன்னு சொல்லுவோம், டோஃபு ரெடி பண்ணி 2 சாஸ் ரெடி பண்ணி அவங்க சீஸ் கேக்கு செஞ்சு அதுக்கு பீட்சா செஞ்சு பீட்சாவுக்கு சாஸ் எல்லாம் அவங்களே ரெடி பண்ணி சீஸும் வீட்டில் அவங்களே ரெடி பண்ணி செஞ்சு ரொம்பவே அழகாக அதே சமயம் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் டிஸ்பிளே பண்ணியிருந்தனால அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் கிடச்சிது. நாங்கள் ப்ரைஸ் வின்னர்ஸோட நேம் லிஸ்டெல்லாம் ஃபைனல் பண்ணி ஜேசிஐ மெம்பர்ஸ் கிட்ட கொடுத்து ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோங்க. அதுக்கப்புறமா பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லோரும் வந்து மற்றவங்க டிஸ்பிளே பண்ணியிருந்ததெல்லாம் பார்த்துட்டு அவங்களும் டேஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. அவங்க அதுக்கப்புறமா எல்லாம் அசம்பிள் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் சீஃப் கெஸ்ட் எல்லாரையும் வந்து பேச சொல்லியிருந்தாங்க. நான் முதலே சொன்ன மாதிரி இந்த குக்கிங் காம்படிஷனுக்கு போகிறப்ப என்னென்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணுறதா சின்னதாக ஷார்ட்டாக சொல்லியிருந்தேன். எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா ஜேசிஐ மெம்பர்ஸ் வந்து வந்திருந்த சீஃப் கெஸ்ட் எல்லாத்தையும் ஹானர் பண்ணாங்க. வந்திருந்தவங்க எல்லாத்துக்கும் ஒரு பொன்னாடை போத்தி அதுக்கப்புறமா ஒரு புக் ஒன்று ப்ரெசென்ட் பண்ணிவிட்டு ஒரு மொமெண்ட்டோ ஒன்று கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஆன்ட்டி பேசினாங்க.
மீனாலாம் கௌரவிக்கப்பட்டாங்க. மீராவை வந்து உங்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அவங்க Karur Classic Kitchenங்கிற சேனல் வச்சிருக்காங்க. என்னுடைய சரசு சமையல் சேனல் உங்க எல்லாருக்குமே வந்து அறிமுகமானது. இருந்தாலும் சக யூடியூபராகவும் எனக்கு ரொம்ப லவபிள் ஒரு ஆலோசகர்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வர எல்லாமே வந்து நாங்கள் ரெண்டு பேருமே பண்ணுவோம். ரொம்ப நியூட்ரிஷன் வேல்யூவோட அவங்க சேனல்ல கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரியாது. நீ சொல்லு மீரான்னு சொன்னேன், இருந்தாலும் வந்து அவங்க மாட்டேன்ட்டாங்க. அவங்களையும் இந்த நேரத்தில் அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். Karur Classic Kitchen நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கங்க. நிறைய ரெசிபிஸ் அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க, நீங்கள் பார்த்து பயனடையுங்கள்.
ஜட்ஜஸ் ஹானர் பண்ணதுக்கப்புறமா சீஃப் கெஸ்ட் ஹானர் பண்ணாங்க. இவங்க டாக்டர் கஸ்தூரி பரத், இவங்க டாக்டர் ரோஹிணி, இவங்க டாக்டர் திவ்யா. 3 சீஃப் கெஸ்ட்டையும் ஹானர் பண்ணதுக்கப்புறம் ஜேசிஐயில் முன்னாடி இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டவங்கள நாங்கள் வந்து ஹானர் பண்ணோம். ஹாப்பி கேக்ஸ் திவ்யா வந்து அங்கே வந்திருந்தாங்க. அவங்களும் ஒரு ஜேசிஐ மெம்பருங்கிறனால வந்திருந்தாங்க. வந்திருந்த சீஃப் கெஸ்ட் எல்லாத்துக்கும் ஒரு ஆல்மண்ட் கேக் கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. இவங்களும் ஹாப்பி கேக்ஸ்ன்னு ஹோம் பேக்கிங் தான் பண்ணிகிட்ருக்காங்க கரூர் ராமானுஜம் நகர்லேருந்து. இவங்க எஸ்ஜே நேச்சுரல்ஸ் கடலெண்ணெய் கோல்ட் ப்ரெஸ் ஆயில் தான் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. கடலெண்ணெய் மட்டும் இல்லை, எல்லா ஆயிலும் பண்ணுறாங்க. இவங்களும் அவங்களோட ஆயிலை வந்து எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. மில்லட்ஸ் உருண்டை, ராகி முறுக்கு, கொய்யாப்பழ ஐஸ்கிரீம் இதெல்லாம் வந்து ஆறுதல் பரிசு வாங்கினாங்க. இவங்க வந்து கொய்யாப்பழ ஐஸ்கிரீம் பண்ணவங்க, எனக்கு ஞாபகம் இருக்கிற அளவுக்கு சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் 5th price வாங்கினாங்க. இவங்க 4th price வாங்கினாங்க. இவங்க பண்ணியிருந்தது வந்து நல்லாவே இருந்தது. 3rd price வாங்கின பிரீத்தி இவங்களுக்கு தான் 2nd price கிடச்சிது. நான் சொன்ன மாதிரி கேபேஜ் மோமோஸும் மஷ்ரூம் சூப்பும் பண்ணியிருந்தாங்க. இவங்க தான் நான் சொன்ன டோஃபோ, சீஸு, சாஸ் எல்லாம் வீட்டிலேயே செஞ்சு சீஸ் கேக்கும் பீட்சாவும் பண்ணி ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினவங்க. ரொம்பவே மெனக்கெட்டு அவ்வளோ அருமையாக டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. அவங்க ப்ரைஸ் வாங்கும்போது அவங்க அம்மாவும் கூட வந்து வாங்கியிருந்தாங்க. கீழேருந்து அவங்க அப்பா அதை வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் அவங்க பொண்ணுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருந்தாங்க.
இதுதான் ராகி முறுக்கு, மில்லட்ஸ் உருண்டை, கொய்யாப்பழ ஐஸ்கிரீம். இவங்க வந்து ஃபிஃப்த் ப்ரைஸ் வாங்கினாங்க. இவங்க ஃபோர்த் ப்ரைஸ் வாங்கினாங்க. இவங்க தேர்ட் ப்ரைஸ் வாங்கினாங்க. இது செகண்ட் ப்ரைஸ் வின்னிங் ரெசிபி. இதுதான் நான் சொன்ன ஃபஸ்ட் ப்ரைஸ் வின்னிங் ரெசிபிங்க. எவ்வளோ பண்ணியிருக்காங்க பாருங்கள். இவங்க ரொம்பவே டிசர்விங் தானா ஃபஸ்ட் ப்ரைஸ்க்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே நோட்டிஃபிகேஷனில் பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். Thanks for வாட்சிங்.